வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு, மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகளே நடக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலே சூரியன், புதன், சுக்கிரன், இரண்டாம் இடத்திலே செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே ராகு, ஏழாம் இடத்திலே குரு, பத்தாம் இடத்திலே சனி, பன்னிரெண்டாம் இடத்திலே கேது சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசியிலேயே சூரியன், புதன், சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலனாகும். இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பார்த்த பலன் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அந்த கிடைச்ச வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் ஒரு சிலருக்கு அமையும். அதே சமயத்தில் ரெண்டில் செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் change of company, change of ப்ரொஃபஷனுக்கான possibilities ஒரு ஒரு சிலருக்கு உண்டு. அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு, ஹையர் எஜுகேஷன் மூலமாக அப்ராட் பாசிபிலிட்டிஸும் ஒரு சிலருக்கு உண்டு. ஏனென்றால் ஒன்பதாம் இடம் ஹையர் எஜுகேஷன், அந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனால் வருமானங்களும் ஒரு சிலருக்கு உண்டு. இடமாற்றம், மனைமாற்றம், ஊர் மாற்றங்களும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு உங்களுடைய ஜாதக பிரகாரம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம்னு தான் சொல்லணும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலம். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய வேலையில் நிம்மதியான ஒரு சந்தர்ப்பமும் ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு அமையும். குறிப்பாக அடிக்கடி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல ராகு, எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, காம்படிஷனில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, எக்ஸாம் எழுதுனவங்க பாஸ் பண்ணுவதற்கான சந்தர்ப்பம் இந்த காலங்களில் உண்டு. அதே சமயத்தில் ஆறில் ராகு, லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த பண வரவு, தன வரவு உண்டு. ஏழில் குரு, சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டிய காலம். இதுவரை தள்ளி போன மேரேஜ் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு அமையும். பத்தில் சனி, கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அதனால் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் அஞ்சாம் அதிபதியாக சந்திரன் வருவதால் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். அரசியல், அரசியல் சார்ந்த விஷயங்கள், அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷகரமாக அமையும். ஷேர் மார்க்கெட்டில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பின்னாடி நீங்கள் லாபகரமாக அனுபவிக்க வேண்டிய காலங்கள் உண்டு. கலைத்துறையை பொறுத்த வரைக்குமே இது மிகவும் யோகமான காலம். இந்த மாதம் புதிய உங்களுக்கு அக்ரிமெண்ட் ஏற்படும். அந்த அக்ரிமெண்ட்டால் உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியம், பெயர் புகழ் உண்டு. பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷெல்லாம் கூட வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது, இருந்துக்கிட்டே இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஏனென்றால் மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் டைம். இந்த எக்ஸாமினேஷனில் நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காலம். ஏனென்றால் சனி உங்களுடைய ராசிக்கு பத்துல இருந்து ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கறதுனால நாலாம் இடம் கல்வி. அந்த கல்வியில் சின்ன சின்ன தடை ஏற்பட வேண்டிய காலம், கொஞ்சம் ஞாபக சக்தி குறைய வேண்டிய காலம். நல்லா கல்வியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும், மீனராசியை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம்னு தான் சொல்லணும். பண வரவும் தன வரவும் பொருள் வரவும் அதிகமாக இருந்தால் கூட மூணு கூடிய சுக்கிரன் எட்டு கூடியவனாகி அவர் லக்னத்தில் இருக்கிறதுனால தேவையற்ற மனக்குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகளை குறைக்கணும். குறிப்பாக நிம்மதியற்ற தூக்கம் அந்த காலத்தில் இருந்துகிட்டு இருக்கும். சகோதர சகோதரர்களால் தேவையற்ற மனக்குழப்பங்கள், அவர்களால் நமக்கு நிம்மதி அல்லாத சூழ்நிலை ஏற்படும். நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிய நேரிடும், அல்லது அவங்க நம்மளை விட்டு பிரிய நேரிடும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். சின்ன பிரச்சனைனாலும் அம்மாவுக்கு நல்ல டாக்டரை கவனித்து இந்த காலத்தில் பார்க்க வேண்டிய காலம் உண்டு. அதே சமயத்தில் ஒன்பது கூடிய செவ்வாய் ரெண்டில் இருக்கல, அப்பாவால் நமக்கு சகாயம் உண்டு, ஆதாயம் உண்டு. தாய் மாமன் இருந்தால் அவரால் உங்களுக்கு ரொம்ப சகாயம் இருந்துக்கிட்டே இருக்குது. லிட்டிகேஷன் வழக்குகள் இருந்தால் இந்த மாதம் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் அதிகமாகவே உண்டு. லோன் கிடைக்கும், கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும். இந்த மாதத்தில் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பும் உண்டு. அதே சமயத்தில் நெருங்கிய உறவினர் விட்டு பிரியணும்னு குறிப்பாக வெஹிக்கிள்ஸில் ரொம்ப எச்சரிக்கையாக போயிட்டு வரணும். மாடிப்படிகளில், ஸ்டெப்பில், லிஃப்ட்டில் போயிட்டு வரும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக ஏறி இறங்கி போக வேண்டிய காலம் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் தெய்வ அனுகூல மாதமாக இருந்தால் கூட சுக்கிரன் எட்டாம் அதிபதியாகி ரெண்டு அவர் லக்னத்தில் இருக்கிறதுனால தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக நீங்கள் வந்து வியாழக்கிழமை மகாலட்சுமி கும்பிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறனால அதை பள்ளிவாசல் போயிட்டு வாங்க, துர்க்கையை கும்பிடுங்க, முன்னோர்களுடைய மூத்தோர்களுடைய சமாதிக்கு போயிட்டு வாங்க. இன்னும் இந்த மாதம் நிறைய நற்பலங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலம் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.